சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு ஹல்வா செய்யலாம் வாங்க. Hello friends, welcome to Subbu creation. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஹல்வா செஞ்சுருக்கு. உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் செலக்ட் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சக்கரவள்ளி கிழங்கு நல்லா இது போல் கழுவிட்டு குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு தோலை உரித்து வச்சுக்குவோம். நெய் எடுத்து வச்சுருக்கு, முந்திரி, பாதாம், கிரேப்ஸ் எடுத்து வச்சுருக்கு, ஏலக்காய் பொடி, பால் ஒரு கால் லிட்டர் எடுத்து வச்சுருக்கு. இதுக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த சக்கரவள்ளி கிழங்க பால் ஊற்றி இது போல் அரைச்சிக்கணும். கடாய் அடுப்பில் வச்சு நெய்யை ஊற்றி முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்குவோம். பால் ஊற்றி அரைச்சி நம்ம செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஹல்வா. பாருங்கள், இப்போ அந்த முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் வாசம் வந்து சிவக்கிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இதில் பிஸ்தாவும் போட்டிருக்கு. பிஸ்தா, பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாம் போட்டிருக்கு. ஒடிச்சு போட்டிருக்கிறதுனால ஒரே எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம அதை வந்து வேறு ஒரு பேனுக்கு மா ஒரு கப்பில் மாற்றி வச்சுக்கலாம். கிரேப்ஸ் எல்லாம் நல்லா உப்பி வந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை போட்டு அது முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். சர்க்கரை நல்லா முழுக முழுகி வரும்போது தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா கரைஞ்சி வரணும். பாகுப்பதம்லாம் வேண்டியதில்லை, நல்லா கரைஞ்சி வரட்டும். கரைஞ்சி ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சக்கரவள்ளி கிழங்கு பால் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கரண்டியால் மசிச்சு கொடுத்து கலக்கி விட்டுக்கணும். இது போல் நல்லா கலக்கி விட்டுறணும். கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வேறு இதிலெல்லாம் நம்ம கோதுமையில் செஞ்சுருக்குறோம், வேறு கேரட்டில் செய்வோம், அது போல் நிறைய ஹல்வா செய்வோம். இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு வச்சு செய்கிற ஹல்வா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக சர்க்கரையெல்லாம் தேவையில்லை. இதில் இனிப்பு இருக்கிறதுனால. இந்த கிழங்கு வந்து ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். அந்த ஒரு அந்த கிழங்கு தான் எடுத்து வச்சுருக்கு. அதுக்கு ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் சர்க்கரை போதும். நெய் வந்து ரொம்ப தேவையில்லை, ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் இருந்தால் போதும்.
பாருங்கள், திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இன்னொரு இதில் கலருக்காக கேரமலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பது கிராம் சர்க்கரையை போட்டிருக்கு. அந்த சர்க்கரையில் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருந்தோம்னா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிரும். நல்லா உருகி வருது, எல்லாம் சேர்ந்து உருகி வரும். அப்புறம் வந்து கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இங்கே நல்லா அந்த கிழங்கோட இதை நல்லா கிளறிட்டே இருக்கணும். அடி பிடிக்காம நல்லா கிளறிட்டே இருக்கணும். நான்ஸ்டிக் பேனில் செஞ்சிங்கன்னா நல்லா ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், சர்க்கரையெல்லாம் உருகிடுச்சு. இனி கொஞ்சம் கலர் மாறினா அடுப்பை நிறுத்திட்டு நம்ம அதை கொஞ்சம் ஆறினோன்னே எடுத்து அந்த கிழங்கு வேகிறதோட ஊற்றிக்கலாம். நல்லா கலர் வந்துடுச்சு பாருங்கள். வேறு ஒரு இன்ஸ்டன்ட் கலர் சேர்க்காம இது போல் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா அல்வாவுக்கு உண்டான கலர் தானே வந்துடும். அல்வா நல்லா திக்காயிட்டு வருது. இப்போ கலர் சேர்க்காம செஞ்சோம்னா நம்ம கிழங்கு வெள்ளையாக இருக்கிறதுனால வெள்ளையாக இருக்கும் அல்வா. இது போல் நம்ம கேரமலைஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கிக்கலாம். இது பொங்கும் ஊற்றும் போது பார்த்து நிதானமாக ஊற்றிக்கணும். கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை கலக்கி விட்டுக்கிட்டோம்னா நல்லா கலர் வந்துடும் அல்வாவுக்கு. நம்ம கோதுமை அல்வா செய்யும்போதும் இது போல் செஞ்சுக்கிட்டோம்னா கேரமலைஸ் பண்ணி ஊற்றினா அல்வாவுக்கு நல்ல கலர் வந்துடும். எதுவும் நம்ம ஃப்ளேவர் போட வேண்டியதில்லை. இது இன்ஸ்டன்ட் கலர் எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ எல்லாம் கலர்லாம் கலங்கிடுச்சு. நல்லா அல்வா திக்காயிட்டு வருது. இதுக்கு ஒரு ஐம்பது எம்எல் நெய் இருந்தால் போதும். அப்பப்போ ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் அப்பப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றினோம்னா நல்லா வாசனையாக இருக்கும் அல்வா. ரெண்டாவது நல்லா கிளேசிங்காக இருக்கும். நம்ம கொஞ்சம் சிம்மில் அடுப்பு அடுப்பை வச்சுட்டு கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய்யோடு சேர்ந்து வேகும்போது அல்வா நல்லா கெட்டியாக சீக்கிரம் ஆரம்பிச்சிரும். ஒரு ஐம்பது எம்எல் நெய் அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூனாக ஊற்றி நல்லா கலக்கிட்டே வரணும். கடைசி ஆகும்போது அந்த நெய் வந்து அல்வாலேருந்து வெளியில் வர ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஃபினிஷ் ஆகிடுச்சின்னு இது வந்துடும், ஃபினிஷிங் வந்துடும் அல்வா. நல்லா கடாயில் ஒட்டாமல் வரும். அந்த வரைக்கும் நம்ம வேக விடணும் இதை.
இப்போ ஏலக்காய் பொடி, நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா இந்த எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இருந்து வேகணும். இப்போ பாருங்கள், சைடெலாம் கொஞ்சம் நெய் வர ஆரம்பிக்குது. கடைசியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி நம்ம இப்படி நல்லா கெட்டியாக கிண்டி வச்சிட்டோம்னா கெடாது, வெளியில் வச்சுருந்தாலும் கெடாது. ரொம்ப டேஸ்ட்டான ஒரு சக்கரவள்ளி கிழங்கு அல்வா தயாராகிடுச்சு. பாருங்கள், பேனில் ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிருச்சு. அல்வா வந்து தூக்கி நம்ம கொட்டினோம்னா அப்படியே விழுகணும், அந்த இதுதான் பதம். அப்படியே பொத்துன்னு விழுந்ததுன்னா நமக்கு பதம் சரியாக வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ எடுத்து ஒரு பேனில் கொஞ்சம் நெய் தடவிட்டு அதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி விழுந்துருச்சுன்னு. இதுதான் நல்ல பதம். ஊற்றிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா சமம் பண்ணி விட்டுறலாம். நெய் பாருங்கள் மேலே வருது தானே, நல்ல பதத்துக்கு வந்துடுச்சு. இதில் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸை இது மேலே தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப டேஸ்டியான சக்கரவள்ளி கிழங்கு அல்வா. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.